Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவ கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு ஒன்பது நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார், மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பா பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழி வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல போ பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நாம் உண்டு நம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் எல்லா அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எல்லா எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா சரிசமமாக தான் இருக்கும். அதாவது ஏற்றமும் இறக்கமும் சரிசமமாக இருக்கும். கொஞ்ச காலம் நல்லா விறுவிறுன்னு முன்னேற்றமாக இருக்கும், கொஞ்ச காலம் அப்படியே பின்தங்கிடும். ஒரு செயல் செஞ்சு முடிச்சிருவீங்க, ஒரு விஷயம் முடிச்சிருவீங்க, கைக்கு வந்துடும். ஆனால் பாதி தான் வந்திருக்கும். இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் என்னென்னா கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருக்கும். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஒரு சொத்து வாங்கினா கூட அதனுடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதப்படி தாமதம் பண்ணி ஆனால் வந்துடும். இப்படி தான் நடக்க போகுது. அதுதான் முன்னாடிப்படி சொல்லியிருக்கேன். அப்போ அது தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. இது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உள்ள காலகட்டங்கள் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சிறு சிறு சலப்புகள் சலசலப்பு ஏற்படும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அதில் கொஞ்சம் கெடுபிடியாக தான் இருக்கும். அதை நீங்கள் பெருசுப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அடுத்து வரும் காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தரும் நேரம் கண்டிப்பாக வரப்போகுது. அப்போது சரி பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம், சரி சொல்லிட்டியா, சரி நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் செய்கிறேன், இப்போ உடனே முடியாது, அப்புறமா செய்கிறேன், இப்படி சொல்லி த தட்டி கழிக்கலாம், தாமதப்படுத்தலாம். என்னால் முடியாது, நான் செய்ய முடியாது, போக முடியாது அப்படி சொல்லக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். இப்படி இப்போ பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. இது இல்லாமல் மனைவி கூட மட்டும் இல்லை, உங்கள் கூட பழகிறவங்ககிட்டையும் பங்குதாரர்கிட்டயுமே நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும். அப்போ நீங்கள் அதுலேருந்து முன்னுக்கும் மீண்டு வந்துடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு சுய முயற்சியால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் துவங்குற விஷயங்கள், முயற்சி எடுக்கிறது எல்லாமே ஜாதகமாக இருக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருவீங்க. இருந்தாலும் உங்களை ஆரோக்கிய குறைவும் சில சில ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது, அதெல்லாம் சாப்பிட்டு வரணும். நம்ம உடம்புக்கு பிடிச்சதை சாப்பிட்ணும். இப்படிலாம் பண்ணிட்டு வாங்க. அடிக்கடி வந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடலுக்கு போனாலும் சரி, நீர்நிலையில் போனாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து கவனமாக வர்றது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பெரிய மனிதருடைய தொடர்பு ஒன்று கிடைக்க போகுது. அவங்க மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் மனைவி வழி உறவு மூலிமா உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவங்க மூலிமா நன்மை கிடைக்கும். அவங்க மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. இது மாதிரி நடக்க போகுது, இதுவும் நடக்கும். அது இல்லாமல் ஒரே குறிக்கோளோட ஒரே கொள்கையோடு இருக்கக்கூடிய தான் நீங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் அந்த ஒரு ஒரே குறிக்கோளாக இருந்து ஒரே கவனமாக இருந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் முயற்சி எடுத்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. இந்த மாதம் முடிவில் அந்த முயற்சி கண்டிப்பாக பலிக்குமாகும். அதுதான் நடக்கும், அது சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் வேண்டுதலெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுக்கு உள்ள காலமாக இப்போ அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் வந்து முருகர் வழிபாடு ரொம்ப வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிபதி குரு, அதனால் முருகர் வழிபாடு போயிட்டு வரலாம். திருச்செந்தூர் அது மாதிரி குருஸ்தலங்கள் இது மாதிரிலாம் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். சுவாமி மலை கும்பகோணத்தில் இருக்குது, அதுவும் போயிட்டு வரலாம். அதுவும் முருகரை குருவாக வழிபடக்கூடிய ஸ்தலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். முருகனுடைய தியானம், முருகனுடைய மந்திரம், முருகனுடைய பாடல்கள் இது மாதிரிலாம் பாடிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் யாரை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்கள் கூட பழகுறவங்க, கூட வேலை செய்கிறவங்க கிட்டலாம் அன்பாக இருந்து பழகணும், ஆதரவாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டு வரணும். அப்போ அவங்களே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ கஷ்ட உங்களை முயற்சியில் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் ஒன்று இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு அது கொடுக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் எப்போ உனக்கு ப்ரொமோஷன் வந்துச்சுப்பா அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சுப்பா, அந்த ட்ரான்ஸ்ஃபரும் நல்ல ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்கும். ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்து அப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதுதான் நல்ல விஷயம். அது உங்களுக்கு அது ஏற்ற இடமா தான் அமைஞ்சிருக்கும். நீங்கள் வேணான்னே சொல்ல மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமா தான் அது ட்ரான்ஸ்ஃபர் அமையும். அப்போ கண்டிப்பாக ஏற்றுப்பீங்க, அதில் போயிட்டு வருவீங்க. இது இல்லாமல் உங்கள் துறையிலேயே சார்ந்த இன்னொரு துறையும் அதில் அனுபவத்துறையாக இருக்கும். அது அதில் கூட நீங்கள் போகலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, படித்து பாஸ் பண்ணி ப்ரொமோஷன் வாங்குவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் கூட இப்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பாக இருக்குது. அது இல்லாமல் அரசாங்க தொடர்பு கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல் சினிமா உள்ளவங்க எல்லாமே முன்னுக்கு வருவாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். முயற்சியால் ஜெயம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் உண்மையான விஷயம். இந்த புரட்டாசி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயமாகும். அப்படி தான் கிரக நிலைகள் இருக்குது. பேசாமல் இருக்கக்கூடாது, ஆனால் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் நீங்கள் சொல்லிய இறை பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். குரு வழிபாடு, முருகர் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். வியாழக்கிழமையில வழிபட்டு வரலாம்.
குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு படிப்புக்கேற்ற கல்விக்கேற்ற உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். கல்விக்கு உண்டான தொகைகள் கொடுக்கலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப வந்து அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆஞ்சநேயர் ஸ்தலங்கள் கோயிலுக்கு போயிட்டு பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் உங்களுக்கு நன்மை நடக்கும். ஆஞ்சனுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இப்போ அம்மன் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி ஒரு நாள் அம்மன் வழிபாடு, அதிலே பெருமாள் வழிபாடு, எல்லா தெய்வங்களையுமே வணங்கி வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் எங்கே போனாலுமே பொருட்களை உங்களோட எடுத்துகிட்டு போட்டு எடுத்துகிட்டு வரணும். கரெக்டாக அந்த பொருள் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். சில பொருட்கள் வந்து களவு போக வாய்ப்பு இருக்கனால எப்படி சொல்லியிருக்கேன். அப்போ உஷாராக இருந்து பார்த்துக்கணும். பயணங்கள் பண்ணும்போதும் உஷாராக இருந்து நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நீண்ட நாளாக ஒரு கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த தெய்வத்தை நினச்சிருந்துருப்பீங்க. அது ரொம்ப தள்ளி தள்ளி போயிருக்கும், நடக்க முடியாமல் போயிருக்கும். அதுவெல்லாம் இந்த மாத காலகட்டத்திலே பாதி மாதம் பாதி நாள் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுங்களேன், நடு நடுபாகம்னு சொல்லுவாங்க, மத்தியம பாகம் நடுபாகம் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த இறை வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும். அந்த கோயிலுக்கு போய் கண்டிப்பாக போய்டுவீங்க. நீங்கள் தான் போகணுன்னு இல்லை, திடீர்னு ஒருத்தர் கூப்பிடுவார், அங்கே போயிட்டு விளாடுவீங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடுவீங்க. இது மாதிரி எதிர்பாராமல் நடக்கும். அதுதான் உண்மையான விஷயம். ஏனென்றால் நீங்கள் அது நினச்சிக்கிட்டே இருந்தனால தான். அதுதான் எப்பயுமே ஒரு சிந்தனையோடு இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக அந்த மாதத்தில் நடக்கும். நிறைய பொருட்கள் வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. மனைவி மக்களோட சந்தோஷமாக இருப்பீங்க. அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருவீங்க. இதெல்லாமே நடக்கும். உற்றார் உறவினர்கள்லாம் நல்லா உதவி பண்ணுவாங்க. நண்பர்களுடைய விஷயங்களுக்கு வந்து நீங்கள் முயற்சி எடுத்து செய்கிறது எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் சக்ஸஸாக இருக்கும். அது மூலிமா அவங்க உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் நேயர்களுக்கெல்லாம் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு விரதம் இருந்து பண்ணலாம். அவங்க ஒரு விரதம் இருந்து, விரதம்னா அதே தெய்வத்தை நினச்சி விரதம் இருக்கிறதுன்றதும் பண்ணலாம். இல்லைனா ஒரு சிந்தனையோடே இருக்கணும். சிந்தனையோடே இருந்து விரதம்ன்றது ஒரே குறிக்கோளாக இருக்கிறது தான் விரதம். அதே இருந்து ரொம்ப வருத்திகன்லாம் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கடும் பட்டினி இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. திரவ பொருள் சாப்பிட்லாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சம் சிற்றுண்டி மாதிரிலாம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்க வேண்டியது தவறு கிடையாது. இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இறை சிந்தனையோடு இருந்து நான் சொன்ன தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி மகர ராசிக்காரனுக்கு ரொம்ப அமோகமான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு.
ஏற்கனவே சனி வக்ரம் பெற்றிருக்கார், அதனால் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நிறைய முயற்சிகள் செஞ்சு ஒன்றுமே கிடைக்கலையேன்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாமே இப்போ கிடைக்கும். பா அன்றைக்கி முயற்சி செஞ்சோம்ப்பா, இன்றைக்கி கிடச்சிச்சுப்பா, இப்படி தான் சொல்ல போகிறீங்க. அதனால் விடா முயற்சி, முயற்சியில் விடாமுயற்சி கண்டிப்பாக பலன் கொடுக்க போதும். நல்ல அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வர போகிறீங்க. உங்களுக்கு தைரியம், வெற்றி கொடுக்கறது, எந்த ஒரு செயலை முடிச்சு முடித்து கொடுக்கறது, இது மாதிரிலாம் நடக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் முடியாமல் இருக்கும், டக்குன்னு உங்கள்கிட்ட வந்து உதவி உதவி பண்ணுவாங்க, கேட்பாங்க, டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவீங்க. உங்கள் வேலையே உங்களால் முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பல பேருடைய பழக்க வழக்கங்கள் மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனசில் நினச்சிருந்த விஷயம் எல்லாமே அது பாட்டு தானாக ஒன்று ஒன்றா நடக்கிற மாதிரி உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஆ என்னடா இது அதிசயமாக இருக்கே, நம்ம நினச்ச எல்லாமே நடக்குதே அப்படின்னு தான் ஆச்சரியப்பட போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளால் இருந்த தொல்லை அறவே நீங்கள் எடுப்போம். இந்த மாதம் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அவங்களுடைய தொல்லை இருக்காது, அவங்க எதுவுமே உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நீங்களே ராஜா நீங்களே மந்திரின் மாதிரி நீங்களே எல்லாமே ஒரு வேலையை ஈடுபடுவீங்க. ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, ஒரு பிரச்சனை கொடு தொல்லை கொடுக்கறது, இதெல்லாமே விலகிடும். ஏன்னா உள்ள கிரகங்களுடைய பார்வை அப்படி இருக்கிறனால அவங்களுடைய முயற்சியெல்லாம் வீணாக போயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். அதுதான் நடக்க போகுது. அது மாதிரி நன்மை விஷயம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பிரயாணங்கள் மூலிமா நன்மையான விஷயங்கள் நடக்கும். நினச்ச இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, நினச்ச பொருள் வாங்கிட்டு வருவீங்க. இந்தந்த ஊரில் போனால் இந்த பொருள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாமே வாங்கிட்டு வந்துடுவீங்க. அது இல்லாமல் பிரபலமாகக்கூடிய அமைப்பு அமைப்போது உங்கள் திறமை வந்து கண்டிப்பாக வெளிப்படும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த புரட்டாசி மாதத்தில் மகர ராசிக்காரங்களுடைய திறமை கண்டிப்பாக வெளிப்படும். திறமை வெளிப்பட்டாலே பிரபலம் ஆகிடுவீங்க, புகழ் வந்துடும், பேர் வந்துடும், வருமானம் வந்துடும், எல்லாமே வந்துடும். இது மாதிரி நடக்க போகுது. ரொம்ப விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் தான் நிறைய நிறைய அடிக்கடி நடக்க போகுது இந்த மாதத்தில். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இல்லாமல் உங்கள் ராசியாதிபதி சனியும் வக்கரம் பெற்றிருக்கனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது வாய்ப்பு இல்லை. ஆஞ்சநேயர் வழிபாடு, வீர ஆஞ்சநேயர் அந்த வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. பஞ்சமுக ஆஞ்சநேயர், இது மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு தான தர்மங்கள் பண்ண பண்ண கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அவங்களுக்கு ஆடை கூட வாங்கி கொடுக்கலாம். ஆடை இல்லாதவங்களும் ஆடை வாங்கி கொடுக்கலாம், தான தர்மம் பண்ணலாம்.
அப்போ சந்தோஷப்படுவாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் நன்மை நடக்கும், உங்களுக்கும் நன்மை நடக்கும். அதனால் இது மாதிரிலாம் பார்த்து தெரிஞ்சு நடந்துங்க. இது இல்லாமல் பெரும்பாலும் மகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு சக்தி அவங்களுக்கே இருக்கும், அது அவங்களுக்கே தெரியாது. அதெல்லாமே இப்போ வெளிப்பட்டு கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீங்க. ஒரே சிந்தனையோட ஒரே எண்ணத்தோடு இருங்க, அப்போ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க, உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திங்க. முன்கோபம் அதில் கொஞ்சம் தளர்த்திங்க. இது ரெண்டுத்தையும் தளர்த்திட்டிங்கனாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றமான காலமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அது மேலே ஜெயிச்சு அதில் வந்துடுவீங்க. இது இல்லாமல் குடும்பத்தில் வந்து எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கும். எல்லாருமே ஒரு சேர்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடக்கும். அந்த ஃபங்க்ஷனில் எல்லாமே வந்து சேர்ந்து அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாமே ஒன்றா வந்து சேர்ந்துருவாங்க. அப்போது நான் பண்ணுறேன், நீ பண்ணுறேன், ஒருத்தர் போட்டி போட்டு பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு பண்ணியிருப்பீங்க. அப்போது ஒற்றுமையாக எல்லாம் ஒன்றா சேரும்போது அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே நான் சரி நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்ப்பா அப்படின்வாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. உங்கள் வீட்டே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிடும். அப்போது அவங்க வந்து உங்களுக்கு போட்டி போட்டு உதவி பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள நல்லா உபசரிச்சுனாலே போதும், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. டச்சு ரொம்ப நாள் டச் இல்லாதவங்க டச்சு கொடுப்பா, ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. தொடர்ந்து என்கிட்ட பேசுப்பா, நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்காக தான் அந்த காலங்களில் ஒரு விசேஷன்ற வச்சாங்க. நாலு பேர் சேரும்போது நாலு விஷயம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான். அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. அதெல்லாமே இப்போ உள்ள உங்களுக்கு காலகட்டத்தில் நடக்க போகுது. அதனால் இந்த மகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். அது இல்லாமல் நான் சொன்ன இறை பரிகாரம்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு சொல்லியிருக்கேன், சனீஸ்வரர் வழிபாடு, எம்பெருமான் ஈசனை வழிபடலாம். சனிக்கிழமையில் சிவனை வழிபட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வரனை வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சிவன் கோயிலில் போனீங்கன்னாக்கா விளக்கேற்றி வழிபடுங்கள், எண்ணெய் தானம் கொடுங்க. எண்ணெய் கொடுக்கலாம் தானம். இந்த விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் இருக்கு இல்லையா, அது தானமாக கொடுக்கணும். அது சிவன் கோயிலில் கொடுத்தா, அதுவும் பழமையான சிவன் கோயில் கொடுத்தா ரொம்ப விசேஷம். உங்கள் எண்ணெய் வந்து அவங்க தினசரி ஏற்றிட்டு வருவாங்க. அவங்க ஏற்றும் போது அவங்களுக்கு அந்த நல்ல பலன் தான் கிடைக்கும். எப்பவுமே தெய்வத்துக்கு இருளாக இருக்கிறதுக்கு ஒளி கொடுக்கும்போது அது ரொம்ப விசேஷம். கோயிலில் விளக்கேற்றினா நம்ம வீட்லேயும் விளக்கேற்றப்படும், நம்ம வீட்லேயும் ஒளி கிடைக்கும். ஒளி கிடைத்தாலே வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதுதான் அந்த காலத்தில் சொன்ன முன்னோர்கள் சொன்ன விஷயமே அதுதான். அதனால தான் கோயிலில் போய் விளக்கேற்றுறது, நம்ம வீடும் நல்லாயிருக்கும் அப்படி இருக்காதான். அதனால் அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள். பெரும்பாலும் மகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் நன்மை எதுவுமே நன்மைக்கு மேலே நன்மை நடக்க போகுது. உங்களுக்கு மைனஸ்ன்னு பெருசாக ஒன்றும் கிடையாது. அந்த மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட இருக்கவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டாலே போதும், வேறு ஒன்றும் வேணாம். அவங்க தான் துரோகத்தோட நம்பிக்கை துரோகம் அப்படின்றவங்க தான் இருப்பாங்க. அதில் கூட நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் உஷாராக இருக்கிறது நல்லது. கூட இருக்கவங்ககிட்ட கவனமாக இருந்து செயல்பட்டாலே போதும். பிரயாணங்கள் மூலிமா ச கவனமாக இருந்தாலும் போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இறை வழிபாடுகள் தான தர்மம் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக ஆகிடும். இந்த புரட்டாசி மாத பலன் பார்க்கும்போது நீங்களும் விரதம் இருந்து பண்ணலாம்.
அந்த சிவனை நோக்கி விரதம் பண்ணலாம், அம்மன் வழிபாடு பண்ணலாம், சிவன் சக்தி ரெண்டு பேரும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல சக்திகள் உங்கள் வீட்டை நோக்கி வரும். அது மூலிமா நல்ல வைப்ரேஷன், நல்ல வீட்டுக்கு நம்மளை வை நல்ல வைப்ரேஷன் வந்தாலே போதும். தீய சக்தி போயிடணும், நல்ல சக்தி வரணும், அதுதான் விஷயம். அது வந்துட்டாலே நல்லது நடக்கும். பெரும்பாலும் நீங்கள் பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து தியானம் பண்ணி வர்றது நல்லது. உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இப்படிலாம் பண்ணலாம். சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வரலாம். இதெல்லாம் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். எதிரிகள் தொல்லை அறவே அழிஞ்சிரும். தடைப்பட்ட காரியங்கள் விலகிடும். வழக்குகள் இருந்தால் கண்டிப்பாக ஜெயமாயிடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது மகராசிக்காரங்களுக்கு. அதனால் ஏற்றம் போல் ஏற்றம் தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு.